வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூட இருக்கிறது மிஸ் வர்ஷா அண்ட் அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேர். தேர் ஃப்ரம் திருநெல்வேலி. இவங்களுக்கு வந்து because of retinopathy of prematurity, complication of that right left ஐயில் she has painful blind eye, glaucoma, very severe glaucoma. And அந்த இந்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா அந்த வலியில் வந்து வலி தாங்கவே முடியாது அவங்களுக்கு. அந்த இதை அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அண்ட் இதுக்கு நம்ம வந்து ஸ்டெம் செல் தெரப்பி ட்ரை பண்ணியிருக்கோம். ஸ்டெம் செல் தெரப்பி போட்டதில் ஒரு almost more than a month now and absolutely பெயினே இல்லை. Otherwise almost every second day, every alternate day அவங்களுக்கு பெயின் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர்த்த பார்த்துருக்கீங்க, நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியில் இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த stem cell therapy is working well. So இதை பற்றி தான், இதுதான் இதோட மெயின் நோக்கம், இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ அவங்கள்ட்டே அப்பாட்டியே கொடுப்போம். நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
வணக்கங்க, வாழ்க வளமுடன். என் பேர் பழனிக்குமார், திருநெல்வேலியிலேருந்து வர்றோம். திருநெல்வேலியில் என்னுடைய என்னுடைய பொண்ணுக்கு வயசு பதினெட்டாவது, அவள் ப்ரீமெச்சூர் பேபி. இப்போ கடந்த நாலு மாதங்களாக குளுக்கோமா வந்து இந்த ரெண்டு இதையும் ஒட்டிட்டு உள்ளேருந்து தண்ணீர் வெளியே வராமல் ரொம்ப சங்கடப்பட்டு இருந்தா. திருநெல்வேலியில் உள்ள டாக்டர்ஸ்டெல்லாம் காட்டினோம். அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து என்னோடய தம்பி வந்து மைக்ரோபயாலஜிஸ்ட் சயின்டிஸ்ட்டு, அவர் மெட்ராஸில் இருக்கார். அவர் வந்து அவரோட ஏற்பாடு பண்ண அவரோட நண்பர் அந்த டாக்டர் சசிகுமார் அவங்க வந்து இங்கே சேலத்தில் இருந்தாங்க. அவங்க மூலமாக இது பண்ணி இந்த மாதிரி அவங்க டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதுக்கு ஒரு ஸ்டெம் செல் சர்வீ மூலமாக நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு சொன்னாங்க. நாங்கள் நாங்கள் அதை நம்பி நாங்கள் இங்கே வந்தோம், சேலத்துக்கு வந்தோம். டாக்டர் சசிகுமார் அவங்கள பார்த்தோம். அவங்களோட நல்ல ஆதரவத்தோட கடவுள் அருளால் நல்லபடியாக அந்த இது வந்து ஸ்டெம் செல்ஸ் அந்த இடது கண்ணில் போட்டோன்னே அந்த கண் வலி வந்து ஒரு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. நாலு மாதமாக நாங்கள் கஷ்டப்பட்டு ரொம்ப சங்கடப்பட்டு இருந்தோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக வந்தது. கடவுள் அருளால் ஒரு மிராக்கள் நடந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இது கிடைச்சிது, விடிவு காலம் கிடைச்சிது. எங்கள் எங்கள் பொண்ணு வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டே தான் இருப்பாள். இப்போ ஒரு கண் அந்த அந்த இதுவும் வந்து அந்த டோசஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இது வந்து மூடி இருந்தது. இப்போ அதெல்லாம் அழகாக வெளியே நல்ல நல்லா நல்லா வெளியே வந்து இதாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கண் வலியே இல்லை. மே மேலும் அதனோட பலன்களை வந்து என் பொண்ணு சொல்லுவாள், வர்ஷா சொல்லுவாள்.
Hi, I'm Varsha. இந்த எனக்கு ஃபைவ் மந்த்ஸாக நான் குளுக்கோமாவால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போது இந்த ஸ்டெம் செல்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தது மூலமாக எனக்கு அந்த பெயின் வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிருக்கு. அதே மாதிரி இப்போது நான் ரைட் ஐலையுமே ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போவுமே எனக்கு விஷன் வந்துட்டு ரொம்பவுமே நல்லா இருக்குது. Thank you.
Very good. So thanks a lot. So இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க you can approach us. என்ன ரீசன்னால் உங்களுக்கு விஷன் டிஃபிகல்ட்டிஸ் இருந்ததுனாலும் regeneration is the best. So மாலைக்கண் நோய், macular dystrophies, diabetic retinopathy, hypertensive retinopathy, all these things have are getting very good uh, results with this uh, stem cell therapy. So கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஆர் ஃபோன் பண்ணி பேசலாம். It's a free consultation. So நான் டாக்டர் சசி ஒன்ஸ் அகேன்.